ஒரு வடநாட்டு பெரியவர் என்னிடத்தில் மிகுந்த என்னை பாராட்டி விட்டு சொன்னார்.
வணக்கம். இன்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள். மாபெரும் தலைவர் அவர், அது அனைவரும் அறிந்ததே. மாற்றாந்தோட்டத்து மல்லிகை என்ற அவருடைய புகழ்பெற்ற சொற்றொடருக்கு எவ்வளவு உண்மையாக இருந்திருக்கிறார் இன்றைய அரசியல்வாதிகளை நாம் ஒப்பிடும்போது என்று பார்க்க தோன்றுகிறது.
அண்ணா கதை வச்சனம். அதனால் நீங்கள் ஒரு டூயட் எம்ஜிஆரும் ராஜசுலோச்சனா
அதை அவர் திராவிடத்துக்கும் பிராமண வெறிக்கும் அல்லது ஆரிய வெறிக்கும் எதிரான ஒரு அரசியலை நடத்தியவர் என்று அறியப்பட்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் எந்த அளவுக்கு மனிதம் மனிதத்தை போற்றினார். அது இனவெறி அல்ல, ஒடுக்கப்பட்ட அழுத்தப்பட்ட மக்களின் உரிமை குரல் என்பதை விளக்குவது விளக்குகிறார் இந்த பிராமண கவிஞர், புகழ்பெற்ற பிராமண கவிஞர் ஸ்ரீரங்கம் வாலி அவர்கள்.
எல்லாம் பவர்ஃபுல்லாக இருந்த பீரியட் இல்லையா கொள்கை ரீதியாக.
காண்போம்.
ஸோ இவர் சொல்லிட்டார், அவர் பாலின்னு ஒரு பிராமின், அவர் உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபணம் உண்டான்னு எம்ஜிஆரை கேட்டிருக்காரு. அவர் எனக்கு என்ன ஆட்சேபணே கிடையாது, பாட்டு அண்ணா பார்த்து ஓகேன்ட்டார்னா எனக்கு ஓகேன்ட்டார். இந்த பாட்டு எடுத்துன்னு காஞ்சிபுரம் போயிட்டு வந்தாங்க. நான் I was waiting for the result. So அந்த மோகன் காந்திராமன் எனக்கு காரே வரல. நான் இந்த கிளப் ஹவுஸ் வாசலில் போய் ஏதாவது கார் குறுக்க போச்சுன்னா நமக்கு தான் வருதுன்னு நின்றுக்கிட்டே இருப்பேன். இந்த அரசு பிக்சர்லேருந்து ஒரு நாள் நிஜமாக கார் வந்துடுது, கூட்டு வர சொன்னாங்கன்னு. இந்த மோகன் காந்திராமன் இந்த பாட்டு காப்பியை கையில் வச்சிருந்தார். அண்ணா பாட்டை பார்த்துட்டாருனாரு. பாட்டில் நிறைய இடம் சுழிச்சிருந்தது. என்னடா நிறைய சுழிச்சிருக்க, இதெல்லாம் நல்லா இல்லை மாற்ற சொல்லுவார் போல இருக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லை அண்ணா பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது பாட்டுன்னாரு. இந்த சுழிச்சிருக்கிற இடம் இதென்ன சுழிச்சிருக்காரு என்ன, இதெல்லாம் நீக்கக்கூடாது, பிரமாதமாக இருக்குது இந்த வரிகள்னு சொன்னார். அது என்ன வரின்னா, ஒரு அருவியில் குளிக்கிறாங்க அவங்க, சரணத்தில் வரும். அவ அவ அருவியில் குளிக்கிற போது இந்த மாதிரி வந்து தேன் மலராடும் மீன் விளையாடும் அருவியின் அழகை காணீரோ அப்படின்னு அந்த ஹீரோயின் பாடுவார். தேன் மலராடும் மீன் விளையாடும் அருவியின் அழகை காணீரோ. அதுக்கு ஹீரோ எம்ஜிஆர், அது நான் வரவில்லை என்பதனால் உன் மீன் விழி சிந்திய கண்ணீரோ. இதை தான் அண்ணா சூழ்ச்சிருந்தார். ஃபார் the first time டிஎம்கேனுடைய அந்த சின்னத்தெல்லாம் இது வரைக்கும் சினிமாவில் யாரும் வச்சதில்லை. அவ வந்து எதையும் தாங்கும் இதயம், உதயசூரியன் எதிரில் இருக்கையில் உள்ள தாமரை மலராதெல்லாம் வரும். அது அண்ணா ரொம்ப அசந்து போட்டார், ஏன்னா இதெல்லாம் இந்த ஆள் டூயட்டில் வச்சிருக்கிறான். தென் அண்ணா வந்தார், பாட்டை கேட்டார். He recommended me to another picture also, எதையும் தாங்கும் இதயம். அண்ணா தான் நம்ம வாழ்க்கையில் விளக்கேற்ற வைத்தவர். அண்ணா தான் நம்ம வாழ்க்கையில் விளக்கேற்ற வைத்தவர்.
நான், நாகேஷ், ஸ்ரீகாந்த் எல்லாம் ஒரே ரூம்ல இருந்து வறுமையை பங்கிட்டு கொண்டு வாழ்ந்த காலம். அண்ணா அந்த பாட்டை கேட்டு ஓகே பண்ணாரு. அப்புறம் அண்ணா தான் இன்னொரு படம் எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
நான் ஜாதியில் பிராமணன் வேற, இருப்பினும் அண்ணா கலைஞர்லாம் ரொம்ப நம்மளை ஆதரிச்சாங்க.
ஆமாங்கய்யா.
நம்மளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கேவி மகாதேவன் பாட்டு தான் அண்ணாக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி,
கேவி மகாதேவன் ஒரு அந்தணர்.
இசை
காஞ்சி தலைவன்லாம் கே வி மாதவன் தான் மியூசிக். அவர்கள்ட்ட ஒரு உயரிய குணம் இருந்தது சார். எவன் எழுதுகிறான்னு பார்க்க மாட்டாங்க, என்ன எழுதுகிறான்னு பார்ப்பாங்க. நீங்கள்கிட்ட ஒரு உயரிய குணம் இருந்தது சார். எவன் எழுதுகிறான்னு பார்க்க மாட்டாங்க, என்ன எழுதுகிறான்னு பார்ப்பாங்க. நீங்கிறான்னு பார்க்க மாட்டாங்க, என்ன எழுதுகிறான்னு பார்ப்பாங்க. நீங்கள் அவங்க ஆதரிச்சதுனால தான் நம்ம வர முடிஞ்சது. அண்ணா ரொம்ப ஆதரிச்சாருன்னு, அதனால தானே சார் அவர் சொன்னார் மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு. ஆதரிச்சாருன்னு, அதனால தானே சார் அவர் சொன்னார் மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு. எங்கிட்ட ஏதோ மனம் இருக்குன்னு அவர் நினச்சிருக்கிறாரு, ஆதரிச்சிருக்கிறாரு. உண்மையை சொல்ல போனால் நீங்கள் இன்னும் ஆச்சரியப்படுவீங்க, இப்படியெல்லாம் எழுதுன்னு கூட அவங்க சொன்னதில்லை. நிஜமாவே நம்ம இயக்க கொள்கையெல்லாம் வர மாதிரி பாட்டு எழுதுங்க அப்படின்னு சொன்னதில்லை. பொதுவாக சொல்லுவாங்க ஜாதி பேதம் கூடாது, பகுத்தறிவை நம்பியிரு, மூட நம்பிக்கைக்கு ஆட்படாது. நீங்கள் இயக்க கொள்கையெல்லாம் வர மாதிரி பாட்டு எழுதுங்க அப்படின்னு சொன்னதில்லை. பொதுவாக சொல்லுவாங்க ஜாதி பேதம் கூடாது, பகுத்தறிவை நம்பியிரு, மூட நம்பிக்கைக்கு ஆட்படாது. நீங்கள் அப்படி பார்த்தப்போனா எதிர்நீச்சல் படத்தில் வெற்றி வேண்டுமா போட்டு பாருடா எதிர்நீச்சல், எல்லாம் விதிங்கிறதெல்லாம் வெறும் கூச்சல்னு சொல்லியிருப்பேன்.
தன்னம்பிக்கைக்கு. ஆமாம், அது நல்ல பாட்டு. கூச்சல்.
எனக்கு என்னோட எனக்கு அது உடன்பட்ட கருத்தாக இருந்தது. இப்போ உடன்பட்ட கருத்து தான் எனக்கு.
சனாதனம் என்ற போர்வையில் படமெடுத்து ஆடும் பாம்பை போல இருக்கும் மதவெறி சாதிவெறி இயக்கங்கள் இயக்கங்கள் ஆடும் ஆட்டத்தில் எப்படி அதற்கு எதிராக போர் தொடுத்த ஆரிய மாயை எழுதிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் மனிதம் திகழ்ந்தது. அவருடைய குடும்பம் எந் எந்த அளவுக்கு இதில் எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் வெறும் அரசியலின் சுயநலமற்ற ஒரு அரசியலை அரசியலுக்கு சொந்தக்காரர் பேரறிஞர் அண்ணா என்பது இந்த காணொலியின் மூலம் தெரிகிறது. நன்றி.